வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியின் தேசிய தலைவர்கள் வரிசையில் குரு கோவிந்த சிங் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைய கவிதை பகுதி: வாள் நுனி காட்டி மாட்சியார் குரவன் திருவுள நோக்கஞ் செப்புவன், தெய்வச் சேயிதழ் அசைவுற சினந்தோர் எரிமலை குமுறுதல் போல் வெளிக்கொண்டன திருமொழி. வாளிதை மனிதர் மார்பிடை குளிப்ப விரும்புகின்றேன் யான், தீர்கிலா விடாய்கொள் தரும தெய்வந்தான் பல குருதி பலி விழைகின்றதால். பக்தர்கள் நும்மிடை நெஞ்சினை கிழித்து நிலமிசை உதிரம் வீழ்த்தி தேவியின் விடாயினை தவிர்ப்ப யார் வருகின்றீர் என்னலும் சீடர்கள் நடுங்கி ஓர் கணம் வரை நாவெழாதிருந்தனர். என்ன அற்புதமான செய்தி பாருங்க. பாரதியின் காலம் பாரத தேசம் அடிமைப்பட்டு கிடந்த காலம். அப்போ பாரதி எழுதுகிறார் இந்த கவிதையை. என்ன சொல்கிறார்? நமக்கு காட்சி தெரியும், நேற்றே பார்த்தோம். சிங்கக்கூட்டம் போல் கூடியிருந்த அந்த சீடர்கள் தலை வணங்கி குருவின் முன் நிற்கின்றனர். இந்த சமயத்தில் மாண்பு மிக்க அந்த குரு என்ன சொல்கிறார்? தான் கையில் பிடித்திருந்த அந்த வாள் நுனியை காட்டுறார். அவர் பேச ஆரம்பித்தது எப்படி இருக்கும்? அப்படி ஒரு எரிமலை கோபத்தோடு குமுறுவது போல வார்த்தை வருகிறது. என்ன சொல்றார் பாருங்க. பக்தர்களே, தர்ம தேவதைக்கு தீராத தாகம் உண்டாய்விட்டது, அவள் மிகவும் தவிக்கிறாள். நமக்கு தாகம் வந்தா நம்ம என்ன பண்ணுவோம்? தண்ணி குடிப்போம். ஆனா பாரதி சொல்றார், இந்த தர்மத்தாயின் தாகத்தை தீர்க்க வீரர் பலரது மார்பிலிருந்து வரும் இரத்தம் தான் தேவைப்படுகிறது. ஏன்னா பாரத தேசம் அடிமைப்பட்டு கிடக்கிறது. இப்பவும் நம்ம கோழைகளைப் போல இருக்க போகிறோமா? இப்ப தேவை வீரம். வீரம் வெளிப்பட வேண்டிய இந்த தருணத்திலும் நாம கோழைகள் போல் இருந்தால் என்ன செய்வது? அதனால பாரதி சொல்றார், ரத்தம் தான் வேணும். ஆக நான் இப்ப என்ன பண்ண போறேன்? இந்த வாளை கொண்டு யார் தர்மத்தாயின் தாகத்தை தீர்க்க முன் வருகிறீர்களோ அவர்களது நெஞ்சை கிழித்து இரத்தத்தை தர்மத்தாய்க்கு அர்ப்பணிக்கப் போகிறேன். முன் வருபவர்கள் வாங்க என்று சொன்னதும் சிங்கக்கூட்டம் போன்ற அந்த சீடர்கள் ஒரு கணம் எதுவும் பேசுவதற்கு நாவெழாது நிற்கிறார்கள்.
தேசம் இல்லை, நாட்டுக்கு பொருந்துவது வீட்டுக்கும் பொருந்தும். சில சமயம் வீட்டிலும் கூட வீரம் தேவைப்படும். உணர்ந்து நடந்து கொள்ள வேண்டும் என்பதே பாரதி நமக்கு தரும் செய்தி. எப்பொழுதும் கையை கட்டி அடிமை மாதிரி வாழுகின்ற வாழ்க்கையை வெறுக்கணும் பாருங்க. அது எங்கனாலும் சரி, வீடுனாலும் சரி, வேலை பார்க்குற இடம்னாலும் சரி, நாடுனாலும் சரி, நேர்மை மனதில் இருந்தால் இயல்பான ஒரு கம்பீரம் வெளிப்படும். அந்த நேர்மையும் துணிவும் தான் நம்முடைய சொத்து. அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.